பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி பார்த்துட்டு சரி போகலான்ட்டு வந்தா ஆதிரன் வந்துட்டு என்கிட்ட போக மாட்டேங்கிறே. அவங்க அம்மா கூப்பிட்டா
வாடி தங்கமயிலு, சொல்ல குட்டிலடி வந்துருடி.
திரும்பியே பார்க்க மாட்டேங்க பாருங்க, சட்டை பிடிச்சிட்டது.
காலையில இருந்து பொழுது தூங்குற வரைக்கும் வச்சிருக்கிறது நானு. 5 நிமிஷம் 10 நிமிஷம் உங்க அப்பா எடுத்தாருன்னா ஒட்டிட்டு வரதே கிடையாது.
இது அப்பா செல்லம்.
வெயில் அடிக்குது பாரு, வா போலாம்.
அங்கெல்லாம் போயிட்டு வாசல் நல்லா ஜாலியாக விளையாட விட்டுறலாம்.
ஆமா.
ஜாலியாக.
வா பட்டு. வரலையா மாட்டேன் அடிக்கிறோம் பாருங்க.
நான் அப்புறம் சாயந்தரம் வரேன் அப்பா, சாயந்தரம் வரேன்.
ஏப்ப
போங்கிற அது திரும்பவே மாட்டேங்கிறேன் பாரு.
செல்லக்குட்டி.
அச்சா.
மயிலம்மா. அம்மா பாருடி, வாடிங்க வந்துடுமா ப்ளீஸ்மா. அம்மா பாவம், இங்க பாரு, அம்மா அழுதுருவேன் அப்புறம். இங்க பாரு, அம்மா அழுகுறேன்.
இங்க வா. கூப்பிடு கூப்பிடு, இப்போ கூப்பிடு.
வா சாமி, தங்க பிள்ளையில வந்துருமா, வா. டப்பா இருக்கட்டும், நீ அம்மாட்ட வா வா வா.
செம காமெடி பண்ணிட்டு இருக்கு தங்கம். செல்லக்குட்டி காமெடி இல்லை, இது வந்து அன்பு பாசம்.
வாங்கங்கிறேங்க, வந்துருங்க. வாங்க சொல்கிறவங்களே.
பாருங்க, நான் போயிட்டு அப்பா சாயந்தரம் வர மாட்டேன் தங்கம், சாயந்தரம் வரேன். சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் சூப்பரான ஒரு வீடு இருக்குதாங்களாமா. தார்ஸ் வீடு, தனி வீடு, காம்பவுண்டோட இருக்குங்களாமா. ஃப்ரெண்டு கூப்பிட்டா அப்படி, அந்த தம்பி பிரகாஷ் தம்பி. இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன். டூ வீலரில் போகலான்னு பார்த்தா அவசரத்துக்கு சாவி கிடைக்கல, எங்கே வச்சேன்னு தெரில. சரி, அங்கே போயிட்டு நம்ம வீட்டை பார்ப்போம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சரி, அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் வந்து 6 மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. சரி, வீடியோ எடுத்து அனுப்புன்னு சொன்னேன், வீடியோ அனுப்பிச்சிக்கிறேன் பாருங்க. நான் ஆசைப்பட்டது இந்த வீடு மாதிரி மண் தரையும் இருக்கணும், கார் தரையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டேன். அதுக்கு சொந்த வீடு தான் கட்டணுங்கிறீங்களா? சரி, அந்த வீடியோ போடுறேன், பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் வீடு எப்படி இருக்குன்ட்டு.